Hi friends, welcome to Ramya sree vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்பலாம் லேட் ஆகாது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்க வயசானவங்க எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம், பயப்படாமல் தாராளமாக சாப்பிட்லாம். சூப்பராக நல்லா டேஸ்டியான ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் ஊற்றிக்கலாம். 250 ml பால் ஊற்றிக்கலாம். அந்த 250 ml பால் வந்து ஒரு 100 ml வற்றணும். நல்லா பால் காஞ்சி வந்து நல்லா சுண்டி வற்றணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றிட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா பால் பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஸ்லோவாக வச்சிட்டோம்னா அந்த 250 ml பால் வந்து 100 ml நல்லா வற்றணும். அந்த அளவுக்கு வற்ற வச்சுக்குவோம். இப்போ நான் பால் வந்து வேறு ஒரு அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். இந்த ஸ்டவ்வில் வந்து கடாயை வச்சு சூடு பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். ஒரு நெய் சூடாகிடுச்சு. அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே போடலாம். என்ன நட்ஸ் இருக்கோ போடலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் முந்திரி மட்டும்தான் போடுறேன். லைட்டாக பொன்னிறமாக வர வரலையும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி செவந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது இதே நெய்யில் நம்ம பரங்கிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் வந்து பரங்கிக்காய் அந்த தோல்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த சீவரக்கட்டை, பீட்ரூட்டு கேரட்லாம் சீவுவோம் இல்லைங்களா, அந்த சீவரக்கட்டையில் நல்லா அந்த பெரிய கண்ணில் அதில் சீவி வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த நெய்யிலே வறுத்துக்குவோம். நல்லா வதக்கிக்கலாம். வறுக்கிறதில்ல, வதக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம் நல்லா. அப்போ தான் இந்த பூசணிக்காவில் இருக்க இந்த பச்சை வாசனை போகும். இல்லைன்னா சரியாக வதக்கலைன்னா அந்த பூசணிக்காயில் இருந்து அந்த பச்சை ஸ்மெல் அப்படியே வரும் அல்வா சாப்பிடும்போது. அதனால் நம்ம நல்லா அந்த நெய்யிலே வதக்கிக்கணும். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு அந்த நெய்யிலே வதக்கிக்கலாம். நம்ம அதிகமாக வச்சிட்டாலும் சீக்கிரம் வதங்கின மாதிரி ஆயிடும். உள்ளே இருக்க அந்த பூசணிக்காய் பச்சை வாசனை போகாது. அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்க, பரங்கிக்காய் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். அந்த நெய்யில் நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிட்டேன். இப்போது நம்ம பால் காய வச்சோம் இல்லைங்களா, அது நல்லா வற்றி இங்கே பாருங்கள், 250 பால் ஊற்றுந்து ஒரு 100 ml வந்து நல்லா வற்றி நல்லா அந்த ஆடை கட்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போது அந்த பால் இதில் ஊற்றிக்கலாம். அந்த ஆடையோடு ஊற்றிக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த பால் இந்த மாதிரி நம்ம சுண்டை வச்சு ஊற்றுறது இந்த அல்வா வந்து பால்கோவா டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றாத கெட்டி பால் தான், அப்படியே தான் நான் காய வச்சுருக்கேன். அதனால் நல்லா நம்ம சாப்பிடும்போது பால்கோவா வாசனை வரும். நல்லா இந்த பாலில் இந்த பரங்கிக்காய் வேகட்டும், மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வேகட்டும். கிளறி விட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஆடையெல்லாம் வந்து அப்படியே இந்த பால்கோவா வாசனை வரும் சாப்பிடும்போது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பால் இந்த மாதிரி வற்ற வச்சு ஊற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே வேகட்டும். பாருங்க, நல்லா அந்த பால்லாம் வற்றி பூசணிக்காய் மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். நான் வந்து அப்படியே விட்டுடல, ஒரு 6-7 நிமிஷத்துக்கு நல்லா அந்த பால்லாம் வற்றி பூசணிக்காய் வேகிறதுக்கு ஒரு 7 நிமிஷம் டைம் எடுத்துக்கிச்சு. நான் வந்து அப்படியே விட்டுடல, நடுவில் நடுவில் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அப்படியே விட்டுட்டோம்னா அடியில் தீஞ்சிரும். இப்போ பாருங்கள், அடியில் தீயாமே நான் வந்து பார்த்துக்கிறேன். நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போது இந்த ஸ்டேஜில் சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன சைஸு பூசணிக்காய், முழு பூசணிக்காய் தான், பரங்கிக்காய் சின்ன சைஸாக இருந்தது, அது முழுசுமாக எடுத்து நான் துருவிக்கிட்டு அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒயிட் சுகர் தான் போடுறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் தேவையில்லைனாலும் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், தப்பு இல்லை. ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். சர்க்கரை போட்டால் கொஞ்சம் மெல்ட் ஆகும். அது நல்லா வத்துற அளவுக்கு நம்ம வத்துற வரல நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இப்போது இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் வந்து ஏலக்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு சர்க்கரை அதோட கூட சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். எல்லாம் கம கமன்னு வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு கலர்லாம் எதுவும் தேவையில்ல, இதுவே நல்லா எல்லோ கலராக இருக்கு பாருங்கள். இந்த தண்ணி நல்லா வற்றணும். இப்போ சர்க்கரை போட்டோம் இல்லைங்களா, அந்த தண்ணி நல்லா வற்றணும். பாருங்கள், அந்த சர்க்கரை தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா அல்வா எப்படி நல்லா உருண்டு திரண்டு வருது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்தால் தான் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த தண்ணி வத்துற வரலையும் நம்ம கிளறி விட்டுட்டு தான் இருக்கணும், அப்படியே விடக்கூடாது. சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பராக மஞ்சள் பூசணிக்காய் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஹெல்தியான சூப்பராக செம்ம டேஸ்ட்டான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் பூசணிக்காய் ஹல்வா, பரங்கிக்கான்னு சொல்லுவோம் அதை. செம்ம டேஸ்டியாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நெய் மணக்க மணக்க, நம்ம நெய்யும் அதிகம் ஊற்றலை, நல்லா சூப்பராக. நான் வந்து அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றினேன். அது வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஒரு 2 ஸ்பூன் நம்ம பால் ஊற்றி வேக வச்சு நல்லா சுருண்டு வந்தது இல்லைங்களா, அப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றினேன் நான். அது வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். மொத்தத்துக்கே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் ஊற்றிருக்கோம். அதிகமாகலாம் நெய் ஊற்றலை. சூப்பராக நல்லா டேஸ்டியாக நல்லா மணமாக கம கமன்னு இருக்குது வீடே. இந்த ஹல்வா வாசனை வந்து நல்லா அரோமா நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்க இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Video பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.